காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு. பெயர் கீதா. வயது ஐம்பத்தைந்து. இடம் kanyakumari. இவரை கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் காணவில்லை. பெயர் அனுபிரியா. வயது இருபத்து நான்கு. இடம் புன்னைநகர், ஆசாரிபள்ளம். இவரை கடந்த ஜனவரி பன்னிரண்டாம் தேதி முதல் காணவில்லை. பெயர் அஜின். வயது இருபத்தெட்டு. இடம் உதச்சிக்கோட்டை, புதுக்கடை. இவரை கடந்த ஜனவரி ஆறாம் தேதி முதல் காணவில்லை. பெயர் நிஷா. வயது முப்பத்தைந்து. இடம் சுங்கான்கடை, நாகர்கோவில். இவரை கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் காணவில்லை.